ஏம்மா இந்த பிரச்சனைக்கு எப்படி ஒரு முடிவு கட்டுறதுன்னு தெரியலையே. ஏட்டி யாம்டி நைட் நேரத்தில் இங்கே வந்து நிற்க? ஏம்மா உனக்கு ஏதாவது சத்தம் கேட்டாமா? ஆமாட்டி, நானும் சத்தம் கேட்டுதான் எந்திரிச்சு வரேன். நடுவில் ரூம்லேயே நல்லா சத்தம் கேட்டுட்டி, யாரோ அழுத மாதிரி தான் சத்தம் கேட்டுட்டே இருந்து. சரி நான் இங்கே தான் ஏதாவது பிரச்சனையா பிள்ளைல நீ அடிச்சுட்டே என்னவோன்னு சொல்லி தான் நான் பார்க்கலான்னு சொல்லி வாரேன். ரூமில் போய் பார்த்தா ஒன்றை காணும், பிள்ளைல நல்லா தூங்கிட்டு இருந்தா. சரி நீ இங்கே இங்கே நிற்க என்னன்னு சொல்லி பார்க்கலான்னு தான் இங்கே வந்திருக்கேன் டி. ஏம்மா இங்கே வந்து பாருமா அந்த ஜன்னலோடி. அங்கே என்னட்டி இந்த நேரத்தில்? ஏம்மா வந்து பாருமா நீ. ஏ அம்மா என்னட்டி இது இவ்வளோ பெரிய உருவ நிக்கி? அம்மா இந்த ஊருக்குள்ள என்னமோ பிரச்சனை இருக்குமா, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குமா. ஏம்மா நம்ம வீட்டுக்கு மட்டும்தான் பிரச்சனை நினச்சேன், இப்போ ஊருக்கே பிரச்சனை ஆயிட்ட. ஏம்மா சின்ன பொண்ணு கூட எனக்கு ஃபோனை போட்டாமா, அங்கேயே இப்படி சத்தம் கேக்கு. லட்சுமி அக்கா வீட்டில் அந்த அண்ணன் வந்து வெளியில் வந்து பார்த்துட்டு நின்னாவ. திடீர்னு ஏதோ கருப்பு உருவம் போக மாதிரி இருந்துட்டு நாங்கள் எல்லாரும் ஓடி எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். லட்சுமி அக்காலும் பூ மாதிரி அங்கே தனியாக இருக்கா, என்ன செய்யுதுக்குன்னு தெரியல அப்படின்னு ஃபோனை போட்டு சொன்னான். மாதிரி சின்ன பொண்ணுக்கு வீட்டுக்காரும் பக்கத்தில் உமாக்கு வீட்டுக்காரருக்கு ஃபோன் போட்டு கேட்டாலே அவங்களும் சொன்னா, ஆமாம் நான் ஜன்னலோட பார்த்துட்டு தான் இருக்கேன், ஏதோ ஒரு கரு கருப்பு உருவம் அங்கேயும் இங்கேயும் போக மாதிரி இருக்குது, யாரும் வீட்டிலேருந்து வெளியே வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வச்சாவலாம். எது கேட்கறதுக்கே நெஞ்செல்லாம் வலிக்கேண்டி. நீ என்ன வாங்கி இதுக்கு ஒரு முடிவுன்னு தெரியலையேம்மா. நாளைக்கு காலையில் ஆகட்டடி, இப்போ நீ வந்து படு, இப்போ நம்ம வெளியெல்லாம் போக வேண்டாம். ஆ சரிம்மா. அப்படியே முருகா நீ தான் எல்லாரையும் காப்பாற்றணும். வெளியே என்ன நடக்குன்னு தெரியல. இந்த பொம்பளை பிள்ளைய வச்சுட்டு நான் எப்படி இங்கே தனியாக இருக்கிறதுக்கு? இந்த மனுஷன் வருவாரா இல்லை அங்கேயே நிற்பாரான்னு தெரியலையே.
லட்சுமி.
எங்க வந்துட்டீங்களா? ஏம்மா நான் பயந்து போயிட்டேங்க தனியாக இருந்து.
ஏக்கா பயப்படாதீங்கக்கா, ஒன்றும் இல்லை.
சின்ன பொண்ணு நீயும் இந்த நேரத்தில் தனியாவா வந்த?
ஏக்கா பக்கத்து வீடு தானக்கா, அதுக்கு என்ன?
நானும் ஜன்னலோட பார்த்தேன் சின்ன பொண்ணு, ஏதோ ஒரு உருவம் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருந்து. எப்படியாகும் நீங்கள் அங்கேருந்து இங்கே தனியாக வந்தீங்க?
ஏக்கா பக்கத்து வீடு தானக்கா, நாங்கள் மெதுவாக வந்துட்டோம்.
ஆமாக்கா, அந்த அண்ணன் மட்டும் தனியா வர்றதுக்கு நின்னா நீங்க ரெண்டு பேரும் தனியா இருக்கீங்கன்னு சொல்லி, சரி மூணு பேர் சேர்ந்தே வந்துருவோம்னு சொல்லி தான் நாங்க மூணு பேரும் இங்கே வந்துட்டோம்.
ஏம்மா நீங்கள் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் தைரியமாக இருக்கு.
ஏக்கா ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க, நாங்கள் இன்னைக்கு இங்கே இருக்கோம்.
ஆ உக்காருங்க. ஐயா மணி அஞ்சு மணி ஆயிட்டா, நல்லா தூங்கிட்டோம்ல இருக்க. பால் கறக்கிறதுக்கு ஆள் வந்தோ இல்லையோன்னு தெரியல. எங்க எங்க எந்திரிங்க எங்க.
என்ன லட்சுமி அதுக்குள்ள விடிஞ்சிட்டோ?
அம்மாங்க அஞ்சு மணி ஆயிட்டு, ரொம்ப நேரம் தூங்கிட்டோம், எந்திரிங்க.
நைட்டெல்லாம் தூங்கல, அதான் நல்லா தூங்கிட்டேன் லட்சுமி. சரி நீ ஒரு டீ போடுகியா, நான் போய் மூஞ்சி கழுவிட்டு வரேன்.
ஆ சரிங்க, பாலுக்காரன் வந்திருப்பாரா?
இல்லை நான் நேற்று நைட்டே ஃபோன் போட்டு சொல்லிட்டேன் கொஞ்சம் லேட்டாக வர்றதுக்கு. சரி நான் பின்னாடி போறேன், நீ டீ போட்டு அங்கே எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க, போய் மூஞ்சி கழுவுங்க, நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
பிள்ளைகளெல்லாம் நல்லா தூங்கிட்டு இருக்கு. நேத்தெல்லாம் தூங்கவே இல்லை. சரி, நம்ம போய் மூஞ்சி கழுவிட்டு பாலை கறக்க போவோம்.
பாட்டே. ஆ வா மக்களே, காலையில எழுந்திரிச்சிட்டியோ? ஆமா பாட்டி, எனக்கு நாளைக்கு எக்ஸாம் இருக்குல்ல, காலையில எழுந்திரிச்சு நான் படிக்குவேன். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு பாட்டி, இல்லைன்னா நான் ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சுவேன். அப்படியே மக்களே, நல்ல பிள்ளை. எங்க அம்மா என்ன அஞ்சு மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுருவா. இன்னைக்கு ஏன் தெரியல, நான் எழுப்பவே இல்லை. அம்மையும் லேட்டாக தான் எழுந்திரிச்சாங்களோ? ஆமா மக்களே, நேற்று கொஞ்சம் செம்மையா தூங்கல போல இருக்கு. அவளும் காலையில கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சா. நானும் இப்போ தான் எந்திரிச்சு வந்து இங்கே இருக்கேன். இருந்து அம்மா இப்போ டீ போட்டு எடுத்துட்டு வருவா. ஆமா சுவானி, நீ எந்திக்கலையோ? இல்லை பாட்டி, அவளுக்கு இன்னைக்கு எக்ஸாம் வேற இருக்கு, இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கா. அம்மா இப்போ போய் நல்லா சாத்து சாத்துன்னு சாத்த போறவ. ஐயோ, எக்ஸாம் வச்சுட்டா தூங்கிட்டு இருக்கா. சும்மாவா அவங்க அம்மைக்கெல்லாம் அடி வாங்கிட்டு இருக்கா எப்போ பார்த்தாலும். காலையில எந்திரிச்சு ஒரு ரெண்டு அச்சரம் படிச்சாதானே இது மாதிரி எக்ஸாமுக்கு நல்லா எழுத முடியும். ஆமா பாட்டியா, நானும் எந்திரிச்சாலும் எழுப்பி விட்டேன், எந்திக்கவே மாட்டேக்கா, திரும்பி படுத்துட்டா. ஆ ஆமா, இந்த பூச்செடியை எங்கே கொண்டு வச்சிருக்கா? அவ வீட்டு முன்னாடிலாம் வச்சிருந்தா. ஆமா பாட்டியா, பக்கத்துல உள்ள ரெண்டு பிள்ளைகள் வந்து பூவை பறிச்சுட்டுன்னு சொல்லி இங்க எடுத்துட்டு வந்து வச்சிருக்கா. ரெண்டு பூவு தான் நட்டி, அதை பறிச்சப்ப என்ன இங்கே கொண்டு வச்சிருக்கா? அது அவ ஃப்ரெண்டு வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்து வச்சிருக்கா. அவ ஃப்ரெண்டு கொடுத்தா, அதனால இதுல இருந்து யாரும் பறிக்க கூடாதுன்னு சொல்லி இங்க எடுத்துட்டு வந்து வச்சிருக்கா பாட்டியே. எட்டி அந்த பக்கம் தள்ளி உட்காரு, நான் டீ எடுத்துட்டு வரேன். எட்டி என்ன உனக்குள்ள டீ எடுத்துக்கோ. ஏம்மா என்னங்க உங்க டீ? எட்டி வேணா பூச்செடி எங்க கொண்டு வச்சிருக்கா? வீட்டு முன்னாடி தானே வச்சிருந்தா? ஆமாம்மா, சியானாமும் கண்மணி ஒரு பூவை பறிச்சுட்டாலும் அதனால எடுத்து இங்க கொண்டு வச்சிருக்கா. ஏம்மா ஒரு பூவை பறிச்சதுக்கு எங்க கொண்டு வச்சிருக்கா? ஆமாம்மா, ஃப்ரெண்டு கொடுத்ததா, அதனால யாருமே அதுல இருந்து பறிக்க கூடாதான். ஒரு மனுஷாளுக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டாமா இவா. ஆமாட்டி, அவ செல்வி மாதிரி. செல்வி சின்ன பிள்ளைல அப்படிதானே, யாருக்கும் ஒண்ணுமே கொடுக்க மாட்டா. ஆமாம்மா, நான் எப்பவும் சொல்லுவேன், அவளே மாதிரி தான் இவளும் போனா. எட்டி டீயை குடிச்சிட்டு போயிருந்து படிப்போ. ஆ நான் போறேன், நீ ஃபர்ஸ்ட் அவளை போய் எழுப்பி விடு. இன்னும் தூங்கிட்டு இருக்காமா, பரீட்சைக்கு போகணும். ஆமாட்டி, நானும் அவள்கிட்ட அதான் கேட்டுட்டு இருக்கேன். இன்னும் தூங்கிட்டு இருக்கா பாட்டியே, இன்னும் எந்திக்கல அப்படின்னா. போய் ரெண்டு சாத்து சாத்தினா தான் அவன் எந்திக்குவாமா, சும்மா எழுப்பி விட்டாலெல்லாம் எந்திக்க மாட்டா. நேற்று நைட்டு இருந்து படிச்சிருப்பாளாம் காணும்டி. எம்மா பரீட்சைக்கு இன்னைக்கு காலையில அவ இப்படி கடந்து உறங்கா, எப்படிம்மா அவன் நேற்று நைட்டு படிச்சா? அது எட்டு மணிக்கே உறங்கியாச்சு. என்னென்ன படிச்சு பரீட்சைக்கு பாஸ் ஆவாளோ தெரியல. அதெல்லாம் அவ பாஸ் ஆகிடுவாட்டி. ஆனா போதும்.
லட்சுமி அக்கா.
ஆ சின்ன பொண்ணு என்ன வாரேன். என்ன சின்ன பொண்ணு இப்பதான் எந்திரிச்சியா?
ஆமாக்கா, நைட்டெல்லாம் சரியா தூங்கவே இல்லைல்ல, அதனால கொஞ்ச நேரம் அப்படியே அசந்து தூங்கிட்டேன்.
உங்க வீட்டுக்காரர் அப்பவே எந்திரிச்சு போயாச்சு. டீ போட்டு தரட்டான்னு கேட்டேன், பரவாயில்ல நான் வீட்டில் போய் டீ போட்டு குடிச்சிக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ஐயா அப்படியாக்கா?
ஆமாட்டி, பால் இருக்கா இல்லையோ நான் நான் எடுத்து தரேன்னு சொன்னேன், வேண்டாம் வீட்டில் ஃப்ரிட்ஜில் இருக்கும், நான் போய் போட்டு குடிச்சிக்கேன் அப்படின்னு சொல்லி போயிட்டாரு.
ஆமாக்கா, ஃப்ரிட்ஜில் பால் இருந்துச்சு.
எடிப்பா, உனக்கு நான் டீ போட்டு தரட்டா?
இருக்கட்டுக்கா, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போகிறேன், நான் அங்கே போய் குடிச்சிக்கேன்.
அப்படியா, சரி சரி.
ஏக்கா வாட்டர் மெலன் எல்லாம் நல்லா விளைஞ்சிருக்க.
ஆமாம் சின்ன பொண்ணு, இன்னைக்கா நாளைக்கா அறுவடை பண்ண வேண்டியதான்.
அக்கா அப்போ எங்களுக்கெல்லாம் உண்டா?
பின்ன உங்களுக்கெல்லாம் தரமையாக கொடுத்து விடுவேன். எல்லா வருஷமும் சீசனுக்கும் உங்க எல்லாருக்கும் தந்துட்டு மிச்சத்தை நான் சந்தை கொண்டு போவேன்.
இருந்தாலும் மறந்துடக்கூடாதுல்ல, அதான் சொல்லி வச்சேன்.
அது எப்படி சின்ன பொண்ணு உங்களை எல்லாம் மறந்துட்டு கொடுத்து விடுவேன்.
ஏக்கா சும்மா விளையாட்டுக்கு சொன்னேக்கா. ஏக்கா சரி, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன். கொஞ்ச நேரம் விட்டு நான் ஃபோன் போடிக்க ராணி அக்கா வீட்டுக்கிட்ட வந்ததுக்கப்புறம் நீங்கள் அங்கே வந்துருங்க.
ஆ சரி வாரேன்.
சரிக்கா, அப்போ நான் வாரேன்.
ஆ சரிம்மா.
இன்னைக்கு சத்யாட்ட எப்படியாவது போய் பேசிடணும்.
ஏட்டி காவியா, நீ இப்போ தான் வாரியோ? நான் நீ முன்னாடி உள்ள பஸ்ஸில் போயிருப்பேன்னு நினச்சேன். இல்லாட்டி இப்போ நான் வாரேன், நான் அங்கே போய் இருக்கேன். ஆ சரி டி. இந்த பையன் என்ன இங்கே நிற்கான்? டி காவியா, படிச்சிட்டியா? ஆ ஆமா டி, ஓரளவுக்கு படிச்சுட்டேன். நீ படிச்சிட்டியா டி? ஆமாம் காவியா, எனக்கு இங்கிலீஷ் ஓரளவுக்கு தெரியும். எல்லாம் ஏதோ படித்து வச்சிருக்கேன், அப்படியே போய் எழுத வேண்டியதான். ஆ சரி டி. ஏட்டி ஸ்டாப் வந்துச்சு, வா போகலாம். ஏட்டி சுவானி, பின்னாடி பாரு, அன்னைக்கு உங்ககிட்ட ஒருத்தங்க வந்து பேசினாங்கல்ல, அவங்க திரும்ப வந்து நிற்காவ. ஆமாம் காவியா, இவங்க எதுக்கு என்னையே ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்கன்னு எனக்கு தெரியலையே, எனக்கு வேற பயமாக இருக்குது. சுவானி, எனக்கு தெரிஞ்சு அவங்க உங்ககிட்ட ஏதோ பேச தான் வராவ, என்னதுன்னு கேளு. நான் எதுவும் பேச மாட்டேன், எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. இது நீ என்னன்னு கேட்கலன்னா அவங்க உன் பின்னாடியே வந்துட்டே தான் இருப்பாவ. அதுக்குன்னு இப்படி ரோட்ல எல்லாம் நின்று பேசணுமா? எனக்கு அதெல்லாம் பிடிக்காது காவ்யா. உனக்கு பிடிக்குதோ இல்லையோ, என்ன விஷயம்னு கேட்டுட்டு முடிச்சு விட பாரு. ம் சரி டி. சோனி, நம்ம கீழே இறங்குனதுக்கு அப்புறம் அவங்க எப்படியும் நம்ம கூட இறங்கிடுவாவ. அப்போ நீ நின்று அவங்க கிட்ட கேளு, எதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேளு. என்ன விஷயம்னு கேட்டுட்டு சொல்லி விட்டுட்டி. ஆ சரி காவ்யா.
என்ன பார்த்துட்டு அப்படியே இறங்கி போயிட்டா எதுவுமே கேட்கல. சரி நம்ம பின்னாடியே போகலாமா இல்லை இப்படியே திரும்ப போயிடலாமா? நம்ம இப்படியே போயிடுவோம், அதான் நல்லது. ஸ்கூலுக்கிட்ட போய் சும்மா அசிங்கப்பட்டது இருக்கு.
ஏம்மா, ஒரு வழியா எல்லாரையும் அனுப்பி விட்டாச்சு. இனி கொஞ்ச நேரம் படுப்போம். என்ன அரச மரத்துக்கிட்ட ஏதோ பஞ்சாயத்து நடக்கல இருக்கு. நம்ம வீட்டில் உள்ளதான் அங்கே தான் நிற்க போல. ஆமாம், ஊரில் உள்ள எல்லாரும் அங்கே தான் நிற்காவ. ராணியக்காலும் எல்லாரும் அங்கே சைடில் நிற்க மாதிரி தான் இருக்கு. சரி என்னன்னு நம்ம போய் பார்ப்போம். நமக்கு தெரியாமல் என்ன பஞ்சாயத்து நடக்க போகுது. வேற எல்லா விஷயத்துக்கும் ஃபோனை போட தெரியும். ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனைனா நம்மளை கூப்பிடவே செய்யாது ஒருத்தரும். நம்மளா பார்த்து கேட்டு எடுத்து தான் போக வேண்டியதாக இருக்குது. நமக்கு ஒருத்தையும் ஃபோனை போட மாட்டா.
நேற்றுக்கெல்லாம் கொஞ்சம் கூட உறங்கல லட்சுமி. ஆமாக்கா, நானும் தான். என்ன சத்தமாக இருந்து நான் பிள்ளைகள சத்தம் கேட்டு முழிச்சிடக்கூடாதுன்னு ஜன்னலு கதவு எல்லாத்தையும் பூட்டி போட்டுட்டுலாம் இருந்தேன். எங்கள் வீட்டில் பூ மாதிரி படிச்சுட்டு இருந்தாக்கா, அப்பந்தான் அவள் படுத்தா போல இருக்கு. ஒரு அரை மணி நேரம் தான் ஆயிருக்கும். அந்த ஏனி சத்தம் கேட்டதும் அவளும் எந்திரிச்சிட்டா. என்னதான் பிரச்சனையா இருக்கும்னு தெரியல. ஊருக்காரங்கெல்லாம் கூடியிருந்து பேசுறதை பார்த்தா திருவிழாக்கு முன்னாடி ஏதாவது பூஜை நடத்துவா போல இருக்கு. ஏக்கா ஆமா, பாத்தியா கோயில் திருவிழா வருது பாத்தியா அடுத்த மாசம்? ஆமா லட்சுமி, அதுக்குள்ளாடி ஏதாவது பூஜை ஏதாவது நடத்துவா போல இருக்கு. ஏக்கா நல்லா இருக்கியா? உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு? ஆமாட்டி, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? எனக்கு என்னமோ ஆண்டவன் புண்ணியத்தில் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கேக்கா. ஆ ஆ ஆ நேற்று நைட்டு உறங்கியாட்டி? நல்லா உறங்கவே இல்லை. தனியாக வர வீட்டில் இருக்கனால நல்லா பயந்துட்டு பார்த்துக்கோ. ஏக்கா, உங்கள் மருமகளும் மகனும் உங்கள் கூட தானே இருக்காவ? எங்கட்டி, எங்கள் வீட்டில் இருந்து அவ எப்பயே தனி கொடுத்தனா என் மகனையும் கூட்டிட்டு போயாச்சு. அப்படியாக்கா? ஆமா ஆமா, அவ கல்யாணமாயி வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே அவனையும் கூட்டிட்டு தனி கொடுத்தனா போயிட்டா. இப்போ பிள்ளைகள் வர வளர்ந்துட்டலாம். எங்கள் வீடு சின்ன வீடு, சரி போன்னு விட்டாச்சு. தனியாக ஒரு வீடு போட்டு தான் இருக்கா. அங்கே பக்கத்து தெருவு தான். ஊருக்காரங்கெல்லாம் ஏதாச்சும் பேசிடக்கூடாதுன்னு சொல்லி அப்பப்போ வந்து பார்த்துட்டு போவான். ம் ம் நம்ம பிள்ளைகளை கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்து படிக்க வச்சான்னா அவங்க நமக்கு இதுதான் பண்ணுவாங்க. என்ன செய்யுதுக்கு? ஆமாம், இந்த காலத்தில் இப்படி தான் இருக்காவ, என்ன செய்ய முடியும்? நம்ம அப்படியே தனியாக இருக்க வரைக்கும் இருந்துட்டு போக வேண்டியதான். எங்கள் வீட்டுக்காரர் இருந்திருந்தா எனக்கு இந்த கஷ்டமே இருந்திருக்காரு. என்ன நல்லா பார்த்துருப்பாரு. நம்ம ஆரோக்கியமாக இருக்கிற வரைக்கும் நம்ம தேவையெல்லாம் அவ்வளோக்கு இருக்குது. நம்ம கொஞ்சம் வயசாயிட்டோம் அப்படின்னாலே விட்டுருவாவ. ஆமாக்கா, இந்த காலத்துல இப்படி தான் இருக்கு. என்ன செய்யுதுக்கு? நல்ல பிள்ளைகள் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வைக்கணும் போல. உங்கள் மருமாவை எப்படி? ஆ எல்லாம் ஒரே மாதிரி தான். ஆனால் பெருசாலாம் சொல்லதுக்கு ஒன்றும் இல்லை. அவங்களும் கல்யாணமாகி வேலை விஷயம் என்னன்னு சொல்லிட்டு சென்னை போயிட்டு அங்கேயே இருக்காவல்ல, அதனால் பேச தெரியாது. நான் இப்போ ஒரு மாதம் அங்கே தான் நின்றுட்டு வரேன். நிற்க வரைக்கும் நல்லா தான் பார்த்துட்டா. அப்புறம் பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணால் இது ஒரு பிரச்சனை, நம்மளுக்கு அவங்க அடங்கி போக மாட்டாவ. ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான். நானும் தனி கொடுத்தன போன்னு அனுப்பி விட்டுட்டேன். ஏன்னா எங்கள் வீடு ஓட்ட வரசல்னு இருக்குது, அதை போட்டு பண்டு மக்களுக்கு இனி தனியாக ஒரு வீடு கட்டி பாப்பான்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டேன். என்னால் முடிஞ்ச கொஞ்சம் பணத்தையும் கொடுத்தேன். என்ன செய்துக்கு, எனக்கு பென்ஷன் வேறு பணம் இல்லை, அப்படியே போட்டு பேங்க்ல வச்சிருந்தோம்ல, கொஞ்சம் காசையும் கொடுத்தேன். ஏக்கா உங்களுக்காகவே எதையாச்சும் பேங்க்ல போட்டு வைங்க, கடைசி காலத்துல யாரையும் நம்ப முடியாதுக்கா. ஆமாட்டி, அதுக்கு தான் நான் கொஞ்சம் காசு பேங்க்ல போட்டு வச்சிருக்கேன். மாசம் மாசம் வட்டி வரும், மாதிரி எனக்கு பென்ஷனும் வரும்ல, அதை வச்சு தான் காலத்தை ஓட்டிட்டு இருக்கேன். எப்பயாச்சும் அவன் வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒருக்க இல்லை ஒரு மூணு மாசத்துக்கு ஒருக்க கொஞ்சம் பணம் தந்துட்டு போவான். அதையும் கொண்டு போய் பேங்க்ல போடுவேன். எதுக்கு, நமக்கு தான் ரேஷன் எல்லாம் வரும்ல, அதை வச்சு பொங்கி சாப்பிட்டு தான் இருக்கேன். வயசாக ஆக எல்லாருக்கும் அடங்கி போய் தான் இருக்கணும் போல இருக்கு. ஆமாக்கா. ஏட்டி அங்கே என்ன பஞ்சாயத்து நடக்கும் என்னமோ தெரியலையே. நேரத்துல என்ன சத்தம் உறங்கவே இல்லை நான் பார்த்துக்க. ஆமா இங்கேயே இதுதான், பிள்ளைகளும் எந்திரிச்சு எந்திரிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கதவு ஜன்னல் எல்லாத்தையும் மூடி போட்டுட்டு தான் உள்ளே இருந்தோம். நானும் என் மவளும். என் மருமகளும் இல்லை, அவங்க அம்மைக்கு உடம்பு சரியில்லைன்னு அங்கே போய் நிற்காரு. ஒரு வாரம் ஆச்சு. அதுதான் சரியா தனியாக இருக்காளே, இங்கே வந்து நிற்கலான்னு இங்கே வந்து நிற்கேன். ஓ, ராணிக்கு மாமியாருக்கு உடம்பு சரியில்லையோ? நல்ல வயசு இருக்கும் போல இருக்கே. ஆமா, அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. மருமகனுக்கு மூத்த அண்ணே ஒருத்தர் இருக்காரு. அவரே இந்த வெளிநாட்டில் இருக்கனால வந்து நிற்க முடியாதுல, அதனால இவர் போய் நிற்காரு. என்ன செய்துக்கு, இவன் பொம்பளை பிள்ளைய வச்சுட்டு இங்கே தனியாக இருக்கனால தான் நானும் சரிங்க நிற்கலான்னு ஒரு மாதம் நிற்கலான்னு வந்தேன். ஆ ஆ சின்ன பொண்ணு, அவங்க என்னதான் பேசிட்டு இருக்காளா இருக்கும்?
என்னமோ உமா, எனக்கும் தெரியல, அதான் நானும் பார்த்துட்டு இருக்கேன்.
எல்லா அவ்வளவு அங்கனதான் இருக்காளுங்க. ஒருத்தியாச்சும் ஃபோனை போட்டு கூப்பிட்டாளா பாரு. இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு இந்த சின்ன பொண்ணுக்கு. என்ன வசந்தி, இப்போ தான் வாரியோ? ம் ஆமாத்தே.
என்ன வசந்தி அக்கா இப்பதான் வாரால இருக்கு?
ஆமாட்டி ஆமாம், நான் இப்போ தான் வரேன். ஏடி உனக்கு ஒரு ஃபோனை போட்டு கூப்பிட்டேன் என்ன?
நீ சொன்னியா அதுக்கு?
ஏக்கா உங்க ஞாபகமே வரலக்கா. ஆமாம் ஆமாம், உங்களுக்கெல்லாம் என் ஞாபகம் வராது. வேற ஏதாவது விஷய விஷயத்துக்குன்னா மட்டும் என்ன ஃபஸ்ட்டு ஃபோனை போட்டு கூப்பிடணும். இந்த மாதிரி ஏதாச்சும் பஞ்சாயத்து நடந்தால் மட்டும் இப்படியே வந்து கப்பு சுப்புன்னு உட்காந்துடணும்.
சரி நான் தர கோவப்படாதீங்க, நீ இரு. ஏம்மா என் காலு மேலே ஏன்க்கா கேரி இருக்க?
தென்னை மரம் மாதிரி வளர்ந்தா இப்படி தான் இருக்கும், பரவாயில்ல இருக்கட்டு.
ஏன்க்கா இவ்வளோ கோவப்படுக?
பின்ன நீங்கெல்லாம் பண்ண காரியத்துக்கு கோவப்படாம வார்த்தை ஃபோனை போட்டு கூப்பிட்டுருக்கலாம்ல சின்ன பொண்ணு.
ஏக்கா உண்மைக்கும் மறந்து போயிட்டுக்கா. இங்க பெருசா ஒன்றும் நடக்கல, அவங்கெல்லாம் கூடி இருந்து பேசிட்டு இருக்காவ, என்னத்தேன்னு இன்னும் தெரியல. பேசி முடிச்சுட்டு தான் பொம்பளைகிட்ட வந்து சொல்லுவாவ. அநேகமா அடுத்த மாசம் திருவிழா இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி ஏதாவது பூஜையை போடுவாங்களா இருக்கும்.
ம் ம் வேற என்னத்த தெரியும் உங்களுக்கு? ஏக்கா நேற்று நீங்கள் உறங்குனீங்களா? சத்தம் கேட்டுச்சா உங்களுக்கு? ஏன் உங்கள் வீட்டில் கேட்கும்போது என் வீட்டில் கேட்காதா? இவள்கிட்ட என்கிட்ட கேட்டால் இப்படி தான் திண்டுக்கு முண்டுக்கு பதில் சொல்லுவா. என்னது? ஒன்றும் இல்லைக்கா. என்ன வசந்தி இவ்வளோ நேரம் ஆச்சு உறங்கிட்டு இருந்தியோ? அக்கா ஊர்பட்ட வேலை வேலையெல்லாம் முடிச்சுட்டு பெட்ரூம் கிட்ட வந்தால தான் அங்கேருந்து பார்க்க நீங்கள் எல்லாம் இங்கே இருக்கீங்க. சரி என்னன்னு கேட்டுட்டு போகலான்னு இங்கே வந்தேக்கா. எனக்கு ஒருத்தையிலும் ஃபோனை போட்டு கூப்பிட மா கூப்பிட மாட்டாளா? பெருசாக ஒன்றும் இல்லை, எல்லாரும் வேலையை முடிச்சுட்டு இங்கே வந்து இருக்கோம். அவங்களும் பேசிகிட்டு இருக்காவ. பேசி முடிச்சுட்டு என்ன விஷயம்னு சொல்லுவாவ. ஆ ஆ சின்ன பொண்ணு வசந்தி அக்கா பயங்கர கோவத்தில் இருக்கா போல இருக்கு.
ஆமா உமா, அவ எதையும் தாங்குவா. நம்ம எங்க போனாலும் அவளை கூப்பிடணும். கூப்பிடலைன்னா அதை மட்டும் அவளால பொறுத்துக்கவே முடியாது.
ஆமாம்.